மிகுந்த ஆன்மீகம் நாட்டம் கொண்ட மீனராசி அன்பர்களே, மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா பேசிக்கலாகவே அதிகமான ஞானம் இவங்களுக்கு இருக்கும். இந்த மீனராசியில தான் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ஆன்மீக சேவை செய்யக்கூடிய, ஆன்மீகத்தையே தொழிலாக செய்யக்கூடிய நிறைய நபர்கள் இருப்பாங்க. மேலும் இந்த மீனராசியில பார்த்தீங்கன்னா நிறைய இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. அதாவது வெளிநாடு, வெளி வெளியூர், இந்த பாஸ்போர்ட், விசா, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடிய நிறைய பேர் மீன ராசியில இருப்பாங்க. உங்களுக்கு மன உறுதி என்பது கொஞ்சம் குறைவு தான். ஏன்னா இவங்க மன உறுதி இலகுவா யார் சொல் பேச்சை கேட்டு அப்படியே தன்னையே மாற்றிக்கக்கூடிய ஆற்றல் இவங்ககிட்ட இருக்கு. இவங்க எப்பொழுதும் பிரச்சனைகளை பற்றி பேசிக்கிட்டே இருப்பாங்க. பெரும்பாலும் நீங்கள் மீன ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், எப்பொழுதும் இந்த அதிகமான பிரச்சனைகளை பேசிக்கிட்டே இருப்பாங்க, நிறுத்தவே மாட்டாங்க. சரி, இவங்களை என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காசிப் பேசுகிறவங்க, புறம் பேசக்கூடிய நபர்கள் நிறைய மீன ராசியில இருப்பாங்க. இவங்களுக்கு தொழில் சார்ந்த ஒரு அழுத்தம் எப்போதும் இருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் பணத்தை கையாளுவது, அப்படி இல்லைன்னா குழந்தையனால குழந்தைகளை கொண்டு ஸ்கூல்ல இருந்து கூப்பிட்டு வரணும், இந்த மாதிரியான விஷயத்தினால தொழிலுக்கு அந்த குறிப்பிட்ட நேரத்தில் குறிப்பிட்ட தொழில் சார்ந்த விஷயங்களை செய்ய முடியாமல் ஒரு அழுத்தம் என்பது இவங்களுக்கு ஏற்படும். பெரும்பாலும் இவங்களுடைய தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் எல்லாமே வீட்டுக்கு அருகிலே இருக்கும், இல்லை வீட்டில இருந்தே நிறைய பேர் தொழில் செய்யக்கூடிய ஒரு விஷய அமைப்பு தான் இவங்களுக்கு இருக்கும். இவங்க மனைவி தான் இவங்களை வீட்டையே ஆளுமை செய்வாங்க, நிர்வாகம் செய்வாங்க. அவங்க தான் இவங்களுடைய அனைத்து அக்கௌண்ட்ஸை பார்க்கறது, வரவு செலவு வைக்கிறது எல்லாமே இவங்க மனைவி தான் இவங்களை ஆளுமை செய்வாங்க.
இந்த மீன ராசிக்காரங்க தான் பார்த்தீங்கன்னா இந்த மாமியார் சார்ந்த விஷயத்தில் ஒரு அழுத்தம் என்பது மீனராசி. இந்த மாமியார் மருமகள் சண்டை, இந்த மாமியார் மருமகன் சண்டை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் மீன ராசிக்காரர்கள் பொதுவாக அமையுது.
இவங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் அமையும். இவங்களுக்கு தாயோட சொத்து, அம்மாவுடைய சொத்தை அனுபவிக்கக்கூடிய நபர்கள் மீன ராசிக்காரங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு தாய் வழியில் சொத்து கிடைக்கும். தாய் வழி சொத்திலிருந்து வரக்கூடிய வருமானமாக இவங்களுக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். பெரும்பாலும் இவங்களோட நட்பு பார்த்தீங்கன்னா இந்த குரு சிஷ்யர் அப்படின்ற மாதிரி தான் நட்பு ஓட்டம் இருக்கும். எல்லாருக்கும் நண்பர்கள் இருப்பாங்க. இவங்களோட நட்பு எப்படி இருக்குன்னா, ஒரு கலையை கற்றுக் கொடுத்து அப்படி ஏற்படக்கூடிய ஒரு நட்பு மாதிரி தான் குரு சிஷ்ய நட்புகள் தான் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு தம்பி அப்படின்னு சொன்னாவே பிரச்சனை தான்.
இவங்க தம்பின்னு யாரையும் சொல்வதோ அழைப்பதோ கூடாது. தம்பின்னு சொன்னாவே அதன் மூலயமா பிரச்சனைகள் வருமானம் வரும். இவங்களுக்கு பெரும்பாலும் பெருமாள் வழிபாடு இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை தரும். திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னாவே இவங்களுக்கு பல நன்மைகள் உண்டு. முருக வழிபாடும் இவங்களை மேன்மைப்படுத்தும். இவங்களுக்கு அனைத்து பாக்கியத்தையும் பெற்றுத்தரும். பெண்களாக இருந்தாங்கன்னா இவங்க குங்குமத்தை வைத்தால் லாபம் பாக்கியம் கிடைக்கும். இவங்களுடைய மூத்த சகோதரிகள் இல்லை சகோதரர் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வெளிநாட்டில் இருப்பாங்க. அவங்க மூலயமா இவங்களுக்கு ஆதாயம் உண்டு, விரயமும் உண்டு. இவங்க கையில் வெள்ளி பொருட்களை போடுவதை தவிர்த்துக்கணும். கையில் வந்து வெளியில் காப்பு கட்டுறேன், இல்லை பிரேஸ்லெட் போடுறேன், மோதிரம் போடுறேன் இப்படின்னு போட்டாவே கண்டிப்பாக அதனால் ஒரு பிரச்சனையை இவங்க சந்திப்பாங்க. ஸோ இவங்களுடைய மனை பேரில் சொத்தோ இல்லை வண்டி வாங்குறாங்கன்னா அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் வர வா வாய்ப்புகள் அதிகம். அதனால் டாக்குமெண்டேஷன் பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டு முறை தெளிவாக டாக்குமெண்டேஷனை சரிபார்த்து பண்ணணும். இல்லைன்னா அது அதுவே இவங்களுக்கு ஒரு அழுத்தமாக மாறும். இந்த மீன ராசிக்காரங்களுக்கு வரக்கூடிய நோயின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மீன ராசிக்காரங்களுக்கு இந்த அல்சர் இருக்குது, இந்த யூரின் ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா இவங்களால தான் இந்த யூரினை அடக்க முடியாமல் அந்த யூரின் லீக்கேஜ் போன்ற பாதிப்புகள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இந்த யூரினரி பிளாடர், அதாவது சுகர் பேஷண்ட் வரல யூரினரி பிளாடர் தொற்றுகள் இவங்களுக்கு அதிகமான வர வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் மீன ராசியாக இருந்து உங்கள் வீட்டில் யாராவது மீன ராசியாக இருந்தாங்கன்னா நாங்கள் சொன்ன தகவலை கம்பேர் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சரியாக இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உங்களை உறவினர் யாராவது மீனராசியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த தகவல் அனுப்புங்க, அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். மீண்டும் நாம் ஒரு நல்ல ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Audio Jungle.